பிரெக்னென்ட்டா இருக்கணும், டெலிவர் ஆகும், நம்ம இதெல்லாம் பண்ண முடியாது, நம்ம இந்த படம் பண்ணல அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டேன்.
டெலிவரி.
என்னோட ஏஜ் மத்தவங்களுக்கு தெரியணும்னு எனக்கு அவசியம் இல்லை. சாப்பிட சொன்னீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட். எனக்கு குழந்தை பொறக்கிற வரையுமே ஷாக் ஆயிடுவாங்க. நான் சாப்பிடுற ஒரு தோசை ஒரு இட்லி பார்த்துட்டு.
சாப்பிடு. ஒண்ணு ஒண்ணு இல்லை, குறையறதெல்லாம் நாட்டுல சகஜம்.
என் ஹஸ்பண்ட் தான் என்னுடைய இன்னொரு அம்மா. எனக்கு ஆக்ஷன் சொல்றதுக்காக வடிவேலு அண்ணா அவர் என்ன பண்ணாரு, ரிஹர்சல் டைம்ல நைஃப் எடுத்துட்டாரு. நான் அது மேல கை வச்சிருந்தா அவர் கவனிக்கல. சோ என்னோட இங்க ஒரு இது கட் ஆயிடுச்சு. பயங்கரமா பிளட் கொட்ட ஆரம்பிச்ச உடனே என்னை விட அதிகமா பயந்தது வடிவேலு அண்ணா தான். நான் என்னைக்காவது எல்லோ ட்ரெஸ் போட்டா கூட நிறைய பேர் அழகான மஞ்சப்புறா அப்படி பாடுவாங்க.
அழகான மஞ்சப்புறா அதன் கூட மாடப்புறா.
கவுண்டமணி சாரோட மிகப்பெரிய ஃபேன் எங்க அப்பா. சின்ன திட்டு மாதிரி தின்ன மாதிரி இருக்கும், காக்கி ட்ரெஸ் போட்டு ஃபேஸ்ல ஒரு வெட் கிளாத் போட்டு ஒருத்தர் படுத்திருப்பாரு. அது rajini அங்கிளா இருக்கும், நமக்கு தெரியாது.
mahanadhi படத்துல kamal சாரோட டாட்டரை பண்றோம்.
நான் இதுல ஆக்ட் பண்ண போறேன்னுலாம் நினைக்கவே இல்லை. அக்கா என் குழந்தையே வளர்ந்துருச்சுன்னாலும் அதெல்லாம் இல்ல, நீ அப்படிதான் இருக்க, நீ குட்டி.
வந்தாளப்பா வந்தாளப்பா வந்து ஜன்னலிலே நின்னாளப்பா.
வணக்கம்.
வணக்கம்.
Every time Sun T V K டிவில poove unakkaga ஓடும் போதும் சரி, காலம் மாறி போச்சு ஓடவும் சரி, எல்லாருக்கும் வர கேள்வி sangeetha எங்க இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அதுக்கான பதில் இப்ப அது நீங்களே சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
நான் எங்கேயும் போல, ஆக்சுவலா இங்கதான் இருக்கேன். என்னன்னா என் ஹஸ்பண்ட் எப்பவுமே சினிமால இருக்கிறதுனால எனக்கு சினிமாவை விட்டு போன ஃபீல் கிடையாது. பட் நம்மளோட ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு நான் சினிமால இல்லையே அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த ஒரு கேள்வி இருந்துச்சு. நிறைய பேர் கேட்பாங்க. ஆஹ் நான் மிஸ் பண்ணல சினிமாவை.
எல்லாமே ராசா தான் வரும்போது ஒரு குழந்தைல அம்மா மாதிரி தான் இருப்பீங்க பார்க்கும்போது.
ஆமா. ஆமா.
You put on weight அப்படின்றது இருக்கும்.
யா, பர்பஸ்லி.
அந்த டிரான்சிஷன் எப்படி இருந்தது உங்களுக்கு?
Rajkiran சார் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஆடிஷன் மாதிரி இன்வைட் பண்ணியிருந்தாங்க. போனேன், நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு and he said you look very young for this, வேணான்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. போயிட்டேன். அப்போ சரிகம பதனி முடிஞ்சிருச்சு, அதோடைய ஆடியோ ரிலீஸ் இருந்துச்சு. அப்போ I had to be there. அப்போ ராஜ்கிரண் சார் வந்தாரு. அப்போ கூட என்ன பார்த்தாரு. பட் பெருசா ஆஹ் அப்ப நாங்க இந்த படம் பண்ண போறோம்னு இல்லை. அவங்க ஒரு சாங் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஸ்கிரீன்ல பார்த்ததுக்கு அப்புறமா again he went back, he call me back. இல்ல ஒரு போட்டோ செஷன் ஒன்று பண்ணலாம், ஆஹ் அதுக்கப்புறமா அந்த மேக்கப் அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் அதெல்லாம் பண்ணலாம். அப்புறம் அது பண்ண அப்புறம் சொன்னாரு எல்லாமே okay, but you have to put on weight a little bit. So ஒரு டயட் சார்ட் கொடுத்துட்டு, டயட் வேற வீட்டுக்கு வந்துடும். நான் ரொம்ப புவர் ஈட்டர். அந்த டயட் சார்ட்டும் டயட்டும் வந்துடும் வீட்டுக்கு. அழுதுகிட்டே சாப்பிடுவேன். இவ்வளோ எக்ஸ் சாப்பிடணும், இவ்வளோ பழம் சாப்பிடணும், இவ்வளோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் நான் ஹோம்ஒர்க் பண்ண படம் வந்து எல்லாமே எஸ்.
எல்லாமே இப்ப நைன்டீஸ்ல வந்து இப்ப rajini சார், kamal சார் படங்களுக்கு ஈக்குவலா வந்து rajkiran சாரோட படங்களும் பட்டினத்தோடும் சம் பெரிய ஹிட் ஆச்சு. அவர் வ- அவரு முதல் படத்துல நடிக்கும் போது மீனா மேம் சைல்டு ஆக்ட்ரஸா நடிச்சிட்டு இருந்தாங்க, ஹீரோயினா மாறினாங்க அவர் படத்துல.
வாங்க.
நீங்களும் அப்படிதான் வந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜ் ஹீரோயினா மாறினது அந்த படத்துல தான். ஏஜ் டிஃபரன்ஸ் ரொம்ப பெ- ரொம்ப நம்மளோட வயசு மூத்தவர் அவரு. எப்படி இருந்துச்சு டிசிஷன் எடுக்கிறதுக்கு பண்ணலாம்?
அதான் நான் ஃபர்ஸ்ட் எனக்கு அவருக்கு போட்டோ செஷன் பார்த்துட்டு அவருக்கு எனக்கு இந்த கேரக்டருக்கு ஓகேன்னு ஃபீல் பண்ண அப்புறமா கூப்பிட்டு எனக்கு ஃபுல்லா நரேட் பண்ணாரு. நான் அத கேட்கும்போது நான் இதுல ஆக்ட் பண்ண போறேன்னுலாம் நினைக்கவே இல்லை. சரி, ஒருத்தர் நமக்கு ஃபுல்லா நரேட் பண்றாரு, நம்ம நல்லா ஜாலியா உட்காந்து கதையெல்லாம் கேட்டுட்டு அதுல பிரெக்னெண்டா இருக்கணும், டெலிவர் ஆகும்.
ஓகே. கதை சொல்றாரு. டெலிவரி.
சோ நான் மனசுல நினைச்சேன், நம்ம இதெல்லாம் பண்ண முடியாது, நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நம்ம இந்த படம் பண்ணல அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டேன்.
முதல்ல கேட்போம் கதை அப்படின்னு கேட்டு.
ஆமா, சும்மா ஜாலியா கதை கேட்டேன். அப்புறமா எப்படி கன்வின்ஸ் ஆனான்னு எனக்கு தெரியல. பட் அது மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதும், அதை நான் அதை அதோட வேல்யூ எனக்கு தெரிய வச்சதுக்கு வந்து என்னோட பேரண்ட்ஸ் ராஜ்கிரண் சார் தான் காரணம்.
இந்த காலகட்டத்துல வந்து ஹீரோயின்ஸ் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு குழந்தைக்கு அம்மாவா பண்றது நிறைய பேர் இப்ப இப்ப நிறைய பண்றாங்க. அது வந்து ஒரு போல்ட் டிசிஷனா சொல்லுவாங்க. இது எல்லாமே ரசத்தாலும் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் தான் இருந்திருக்கும் உங்களுக்கு. அந்த டைம்ல ஒரு குழந்தை பிரெக்னன்சி, அம்மா பேபி, அம்மாவா நடிக்கிறது.
ஆமா, ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேபிக்கு அம்மாவா இருப்பேன் எண்டுல.
ஆமா ஆமா correct.
I was only sixteen.
அதுதான் கேக்குறேன்.
ஆமா, அவ்வளோலாம் யோசிக்கிற அளவு மெச்சூரிட்டி அப்ப கிடையாது.
அது யோசிச்சது இல்லையா ஒரு வாட்டி கூட?
ரொம்ப இன்னசென்ட்டா இருந்தது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்ப. இப்பவும் அஹ், பாத்தீங்கன்னா நான் மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகும்போது லைக் ஒரு கிட்டத்தட்ட ஒரு twenty nine thirty years old சன்னுக்கு அம்மாவா தான் மலையாளத்துல ஒரு படம் பண்ணேன். டீனு பாப்பச்சன் தான் டைரக்டர். சாவேர்னு ஒரு படம் பண்ணேன்.
ம்.
அர்ஜுன் அசோகனுக்கு அம்மாவா. அப்பவும் எனக்கு பெரிய டிஃபரன்ஸ் தெரியல. என்னன்னா இதே தான் எனக்கும் அவருக்கும் ரொம்ப கம்மி ஏஜ் டிஃபரன்ஸ் தான். பட் எனக்கு ஒரு சன் அந்த படத்துல. So I have to work on it. எனக்கு ஒரு படத்துல அது மாதிரி எனக்கு பிரிச்சு பார்க்கறதுக்கு எனக்கு தோணல. அண்ட் அப்படி மெயின்டைன் பண்ணி நான் என்னோட ஏஜ் மத்தவங்களுக்கு தெரியணும்னு எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு அந்த கேரக்டர்.
இப்போ கூட ஓகே, அந்த மெச்சூரிட்டி வந்திருக்கும். அது ரொம்ப சின்ன பொண்ணு இல்ல, ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸ்ல.
ஆமா, அப்ப எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே தெரியல. நான் எனக்கு
உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிண்டல் பண்ணுவாங்க ஏதாவது, ஏய் என்ன அம்மாவா நடிச்சிருக்க நீ அப்படின்னு அதெல்லாம் இருந்தது ஏதாவது?
அந்த மாதிரிலாம் யாரும் என்ன கிண்டல் பண்ண, நான் ரொம்ப அது மாதிரி I didn't cross that much of hard times. So maybe அதனால எனக்கு அது தெரியல.
Okay, தெரியல. நைஸ்.
ஒன்லி திங் எனக்கு காம்ப்ளிமெண்ட்ஸ் தான் நிறைய கொடுத்துருக்காங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி. அதனால எனக்கு தெரியல, இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ பெரிய கேரக்டர் சூப்பர் அப்படிதான் சொல்லுவாங்கல்ல. ஸோ நம்ம என்கரேஜ் ஆயிடுவோம் அதுல. அப்படிதான் வந்தேன்.
Rajkiran சார்னால எல்லாருக்கும் ஞாபகம் வருது வந்து வேட்டியை மடிச்சுக்கிட்டு அப்புறம் அதே மாதிரி அவருடைய போட்டோஸ் நிறைய பேர் அவர்கிட்ட கேட்காமலே காப்பி ரைட்ஸ் வாங்காமலே வச்சிருக்காங்க சாப்பாடு ஹோட்டல் கடையில.
<laughs> ட்ரூ. ஆமா.
அந்த படத்துல நீங்க உங்களுக்கு டயட் கொடுத்தாரு okay, but very first time உங்களை தூக்கிட்டு வந்த உடனே வீட்டுல தட்டுல சோறை போட்டு வாயில திணிக்கிறது இருக்கும்.
<laughs>
ஆஃப் the ரெக்கார்டே நம்ம கஷ்டப்படுத்துறாங்க, ஆன் ரோல் இப்படி சீன் வைக்கிறாங்களேன்னு ஏதாவது இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு?
ஆமா, என்ன சாப்பிட சொன்னீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட்.
ஆமா, அது எனக்கு குழந்தை பொறக்கிற வரையுமே என் ஹஸ்பண்டே என்ன சாப்பிட வைக்க ரொம்ப இல்லாத டான்ட்ரம்ஸ் எல்லாம் பண்ணுவான் அவரு. சோ அப்படிதான் இருந்தேன். என்னோட மதர் இன்லாலாம் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிட்டு ஷாக் ஆயிடுவாங்க. நான் சாப்பிடுற ஒரு தோசை ஒரு இட்லி பார்த்துட்டு.
அதாவது ஒரு கவுண்ட் எதுவா இருந்தாலும் ஒண்ணு.
அவ்வளவுதான் சாப்பிடுவேன். நான் டயட் எல்லாம் கிடையாது, என்னால அவ்வளவுதான் சாப்பிட முடியும். எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட். அப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா உம் என் ஹஸ்பண்ட் தான் என்னுடைய இன்னொரு அம்மா.
ஸோ உங்க கெரியர்ல இனிஷியலா இருந்தே வந்து sangeetha அவங்கள சுத்தி கதை இருக்கும்.
நல்லா சாப்பிட வச்சது அவர்.
எல்லா படங்களையுமே நம்ம பார்த்திருக்கோம். அந்த படத்துலயுமே ஹஸ்பண்ட் ஒரு ஒரு வீட்டுக்கு அடங்காதவன், ஒரு பொறுப்பு இல்லாத ஒருத்தன் தான். அம்மாவுக்கு அடங்க மாட்டான், மனைவிக்கும் அப்படிதான். பட் அவனை திருத்துறது, அவனை கடைசியில ஊரே மதிக்கிற மாதிரி ஒரு ஆளை மாத்துறதே இந்த கேரக்டர் தான். உங்களுக்கு கதை நரேட் பண்ணிருப்பாரு ராஜ்கிரண் சார். பட் அவுட்புட்டா பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப பிரமிப்பா இருந்தது. ஏன்னா ஆஹ் எனக்கு அந்த படம் தான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நான் சொன்ன மாதிரி என்ன முதல் முதல்ல ஃபுல் கதையும் எனக்கு நரேட் பண்ணி, அவர் என்ன நரேட் பண்ணாரோ அதை நான் பெர்ஃபார்ம் பண்ணும்போதும் எனக்கு இதை நமக்கு சொன்னார்ல அப்படின்னு ஞாபகம் வந்து ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜா நான் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அந்த படம் தான். ஸோ அதை ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது எனக்கே நான் தானா இது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அண்ட் நாங்க ஃபர்ஸ்ட் அந்த ப்ரிவ்யூ ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நிறைய பேர் வந்திருந்தாங்க. குஷக்கா ஆக்சுவலா வாஸ் ஜஸ்ட் பிஹைண்ட் மீ, அந்த ரோல இருந்தாங்க.
ஓகே.
She was like பயங்கர ஹாப்பி, நீ குட்டி பொண்ணு நீ பண்ணிருக்கியா அப்படின்னு அவங்கள அவங்களே என்ன காம்ப்ளிமெண்ட் கொடுக்கும் போதெல்லாம் I was so amazed. அதனால எனக்கு அது மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் தான் அந்த படம் கிடைச்சது.
விஜயம்மாவோட நடிச்சது எப்படி இருந்துச்சு?
கே ஆர் விஜயா அம்மா வந்து ரொம்ப ஃபேவரேட் எங்க வீட்டுல எல்லாருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்கள மீட் பண்ற அன்னைக்கே எனக்கு ஒரு சின்ன ஒரு பயம் தான். ஏன்னா முதல்ல இந்த படம் பண்றதே எனக்கு ட்ரீமா தான் இருந்துச்சு. பண்ணுவோமா, பாதியில இது இல்லம்மா செட் ஆகல போன்னு சொல்லிடுவாங்களா அப்படிலாம் எனக்கு இருந்தது.
செட் ஆகல.
கொஞ்சம் கொஞ்சமா அந்த டீம் செட் ஆக செட் ஆக கே ஆர் விஜயா அம்மா பார்த்துட்டு ரொம்ப ஆசையா இருக்கும். அவங்கள பார்க்கும்போதே ஏதோ ஒரு ஒரு தேவதையை பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆனா ரொம்ப கேஷுவலா ரொம்ப குட்டியா நம்ம ஒரு சின்னவங்க நம்ம கிட்ட எப்படி அப்படி பழகுவாங்க. நாங்க ஒன்னா கோயில் கூட்டிட்டு போவாங்க, ஃபிளவர்ஸ் வாங்கி கொடுப்பாங்க, வீட்டுல இருந்து பிக்கல்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க, அதெல்லாம் ஷேர் பண்ணுவாங்க.
ஓ.
எனக்கு லிப்ஸ்டிக் கொடுக்கறது, அந்த சீ ஸ்பாஞ்ச் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்திருந்தாங்க, அங்கிள். அவரு வந்து எனக்கு அப்ப இவர் எவ்வளவு பெரிய ஆள் அந்த மாதிரி எந்த பேக்ரவுண்டுமே தெரியாது. அவர் விளையாடுவாரு யூனிட்ல.
ம்.
அந்த பிரெக்னன்சி கெட்டப் பண்ணும்போது நான் கொஞ்சம் அப்படியே ரொம்ப அமைதியாயிடுவேன், சோகமாயிடுவேன். ஏன்னா எனக்கு அது ரொம்ப ஒரு ஆஹ் ஒரு மாதிரி வெக்கமா இருக்கும்.
டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்கும் அந்த மாதிரி.
ஒரு எல்லாரும் நம்மள பாக்குறாங்களே, நமக்கு இந்த பிரெக்னன்சி கெட்டப் கொடுத்துட்டாங்களேன்னு ஃபீல் பண்ணுவேன்.
ஓகே.
ஸோ அப்படியே இருப்பேன். என்ன வந்து நான் எழுந்து ஃபுல்லா கரெக்டா இருக்கா அந்த என்னோட கெட்டப்னு பாக்குறது வைக்கிறதுக்கு ராஜ்கிரண் சாரால முடியாது. நான் அப்படியே சாரி எல்லாம் கவர் பண்ணி அப்படியே ரொம்ப சீரியஸாலாம் இருப்பேன். கே விஜய் அம்மா ஹஸ்பண்ட் அங்கிள் தான் வந்து விளையாடுவாரு. விளையாடி ஏதோ ஒண்ணு பண்ணி கடைசியில என்னை எழுந்து நிக்க வச்சு ஃபுல் ஃபிகர் அந்த வித் the stomach அந்த சாரியில பாக்குறதுக்காக பண்ணிருக்காருன்னு அப்புறம் தான் எனக்கு தெரியும்.
சரி.
சோ அவ்வளோ ஒரு ஃபன்னியா நம்மள ரொம்ப ஒரு சைல்ட் லைக் ட்ரீட்மெண்ட்டா தான் இருக்கும். அப்படிதான் அந்த படம் ஒர்க் பண்ணேன். எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். வடிவேல் அண்ணா, வடிவேல் அண்ணாவோட அதுல நிறைய காம்பினேஷன் இருக்கும்.
காம்பினேஷன்ஸ் நிறைய இருக்கும். ஆமா.
ஒர்க் பண்ணும்போது நம்ம மறந்துருவோம் ரிஹர்சல் எல்லாம் அப்படியே. அப்பெல்லாம் நிறைய ரிஹர்சல்ஸ் இருக்கும். அப்படியே பார்த்துட்டு நம்ம டயலாக் எல்லாம் விட்டுருவோம். செம்மையா பண்ணுவாங்க. சிரிப்பா வரும், மறந்துரும். அப்புறம் உன்னோட டயலாக் வந்துருச்சு அப்படின்னு அப்புறம் தான் பண்ணுவேன்.
அண்ட் ராஜா சாரோட இசையில அண்ட் அழகான மஞ்சப்புறா இப்போ
எஸ் எஸ் ஆமா. அதெல்லாம் நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்கல. அவரோட பாட்டு, நான் அதுல லீடா ஆக்ட் பண்ணுவேன். அந்த சாங் ஹிட் ஆகும். நிறைய பேர் அந்த சாங் பாடி நம்மள வந்து செரிஷ் பண்ணுவாங்கன்றதெல்லாம் வந்து it's like a blessing.
இப்போ வரைக்குமே பல பேருடைய ஃபேவரட் அது.
ஆமா, நான் என்னைக்காவது எல்லோ ட்ரெஸ் போட்டா கூட நிறைய பேர் அழகான மஞ்சப்புறா அப்படி பாடுவாங்க.
அந்த பாடலாம், இன்னும் கொஞ்சம் பாடலாம்.
இல்ல அவ்வளவுதான். சோ அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கும்.
அண்ட் நீங்க ஒரு ஹீரோயினா பண்றீங்க படம் நீங்க. அதுக்கு முன்னாடி கூட நீங்க இப்ப இதய வாசல் தாலாட்டுலாம் சிஸ்டர் ரோல் அந்த மாதிரி படங்கள் மீனா உங்களுக்கு தங்கச்சியெல்லாம் பண்ணியிருந்தீங்க.
எக்ஸாக்ட். ஆமா ஆமா.
நீங்க. எங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது வந்து ரமேஷ் அரவிந்த் சாரும் கவுண்டமணி சாரும் வந்து பொண்ணு கேட்டு வர சீன் ரொம்ப நல்லா தெரியும் வச்சுக்கோங்களேன். அந்த ஏரியா நீங்க இருந்தது எல்லாமே ரொம்ப அந்த ஹோல்சமா அந்த சீனை ஹோல்சமா. ஹீரோயினா இப்ப சிஸ்டரா பண்ணிட்டு ஹீரோயினா பண்றோம் அப்படின்றது, ஹீரோயினா பண்ணிட்டு நம்ம படங்கள் பண்றோம். வள்ளல்ல வந்து அகைன் மீனா மேமோட உங்க சித்தி கேரக்டர் பண்ணிப்போம், ஒரு பொண்ணா பண்றீங்க மறுபடியும் வந்து.
மீனாக்காவோட சாரி. ஆமா.
ஆனா அகைன் செல்லக்கிளி தான் படமே, செல்லக்கிளி சுத்தி தான் அந்த படமே.
ம். ம். ஆமா ஆமா. அதுவும் வள்ளலும் வந்து நான் ஆக்சுவலா எக்ஸ்பெக்டே பண்ணல.
எப்படி இருந்துச்சு
நான் பண்ணுவேனா இல்லையான்னு ராஜ்கபூர் சார் கொஞ்சம் டவுட்டா இருந்துச்சு. ஏன்னா அதுல டாட்டர் ரோல் தான் வரும் சத்யராஜ் அங்கிளுக்கு. ஸோ அவங்க யோசிச்சாங்க. பட் எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சது. ஒரு மாதிரி ஒரு ஸ்டபர்னா இருக்கும். அதனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. சரி பண்ணலாம்னு டிசைட் பண்ணிட்டேன். அப்புறம் மீனாக்கா செட்ல பார்க்கும்போது ஆஹ் மறுபடியும் எங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு, இதே வாசல் ஒர்க் பண்ணலாம்.
இதே வாசல்
அவங்களே என்ன அப்ப எப்படி ட்ரீட் பண்ணாங்களோ அப்படியே தான் ட்ரீட் பண்ணாங்க வள்ளல்ல. ஸோ எனக்கு நான் ஒரு அந்த எனக்கு கல்யாணம் ஆகுற வரையும் நான் ஒர்க் பண்ண எல்லா படங்களையுமே நான் ஏதோ ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் மாதிரியே தான் எனக்கு ஃபீல். எவ்ரி டே நம்ம பாக்குற எல்லா ஆர்டிஸ்டும் சீனியரா இருப்பாங்க, லேர்னிங்காவே இருக்கும்.
சின்ன வயசுலயே பார்த்திருப்பீங்க அவங்கள.
நான் ஏதோ ஒரு அப்பவும் எனக்கு ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் ஃபீல் தான் கொடுத்தாங்க எல்லாரும்.
மல்டி ஸ்டார் பெரிய ஒரு கல்யாண வீடு மாதிரி படங்கள் தான் நிறைய பண்ணிருக்கீங்க. சுத்-, உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருந்தாலும் அந்த படம் வந்து நிறைய பேர் அது முக்கிய முக்கியமான ஆட்கள்லாம் இருப்பாங்க. இப்ப இந்த படம் சத்யராஜ் சார் இருக்காங்க, இப்ப மீனா மேம் இருக்காங்க, கவுண்டமணி சார் இருக்காரு, மனோரமா ஆச்சி இருக்காங்க, லக்ஷ்மி மேம் இருக்காங்க, மணிவண்ணன் சார் இருக்காரு, செந்தில் சார் இருக்காரு.
லக்ஷ்மி மேம் ஆச்சிமா மணிவண்ணன் சார். ம்.
பெரிய பட்டாளம் அண்ட் த்ரூ அவுட் படத்துல இவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம். ஆமா. வள்ளல் படத்துல சொல்லணும்னா நீங்க சொன்ன மாதிரி தினமுமே ஒரு கல்யாண வீட்டுல இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
கரெக்ட்.
இவ்ளோ பெரிய ஆக்டர்ஸா இருப்பாங்க. அகெயின் அப்ப கேரவன் கல்ச்சர் இல்ல. சோ எல்லாரையும் எல்லா நேரமும் பார்த்துட்டே இருந்தோம். சோ அதெல்லாம் எனக்கு பெரிய ஒரு உம் மெமரி, மறக்க முடியாது. So Goundamani sir, Senthil sir எல்லாம் செட்ல கார்ட்ஸ் விளையாடுவாங்க. ஸோ ஜென்ரலா எங்க அப்பா என் கூட ஷூட்டிங் வந்தாருன்னா எங்க அப்பா ரொம்ப நல்லா கார்ட்ஸ் விளையாடுவாங்க. பட் நாங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல விளையாட மாட்டாங்க. எங்களுக்கும் அப்படி சொல்லியிருக்காங்க, வெளியில போயிடலாம் விளையாட வேணாம். நாங்க விளையாட மாட்டோம். பட் ஒரே ஒரு தடவை எங்க அப்பா என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணாரு, நான் ஒரே ஒரு நாள் மட்டும் கவுண்டமணி சாரோட கார்ட்ஸ் விளையாடுறேன். ஏன்னா எங்க கவுண்டமணி சாரோட மிகப்பெரிய ஃபேன் எங்க அப்பா.
அப்படியா?
ஆமா. சோ நான் சொன்னேன், என்ன என்ன போய் கேக்குறீங்க, நீங்க விளையாடுங்க அப்படின்னு. அது வந்து கட்-, எப்பவுமே எங்க அப்பா செரிஷ் பண்ண ஒரு மூமெண்ட், வள்ளல் டீமோட நான் ஒர்க் பண்ணும்போது அந்த செட்டுல கவுண்டமணி சாரும் எங்க அப்பாவும் கார்ட்ஸ் விளையாடு.
இது ஒரு ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மெமரியா இருக்குது.
எஸ், ஆமா, மறக்க முடியாது.
இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்டோட பண்ணும்போது அதுல நம்ம டாமினேட்டிங் ரோல் அந்த கேரக்டர். இன்ஃபேக்ட் செகண்ட் ஹாஃப்ல நெகட்டிவ் ஷேட் மாதிரி இருக்கும். ரொம்ப பொசசிவ். ஒரு ஒரு மகள் வந்து அப்பா மேல ரொம்ப பொசசிவா இருந்தா எப்படி ரியாக்ட் பண்ணுவா, எந்த அளவுக்கு தான் இடத்துல இன்னொரு பொண்ணு வர்றது ஏத்துக்க, ஐ மீன் கல்யாணம் பண்றது ஏத்துக்க மா- அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா. பொசசிவ்.
பொசசிவ்னஸ் அதை ரொம்ப நல்லா பண்ணிருப்பீங்க. செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லா ஒரு மாதிரி நெகட்டிவா, இன்ஃபேக்ட் அவர் அடிக்கிற மாதிரிலாம் சீன் இருக்கும், சட்டையை உருக்கி கவுண்டமணி சார் அது வர்ற மாதிரிலாம் இருக்கும்.
ம், ம். ஆமா, ஆமா. ஆ.
ஸோ அதுலயுமே நிறைய எமோஷன்ஸ் இருக்கும்ல. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது?
ம்.
ஒரு கிண்டல் பண்ற மாதிரி சீக்வன்ஸ் உண்டு, சீரியஸான சீன்ஸ் உண்டு, கோவப்பட்டு அந்த மாதிரிலாம் இருந்தது.
ஆமா. ம். அதான் நீங்க ஜாலியா எடுக்கும்போது நம்ம என்ஜாய் பண்ணி பண்ணிடுவோம். இந்த மாதிரி சீரியஸ் சீன்ஸ் வந்து கண்டிப்பா எனக்கு கிடைச்ச கிரியேட்டர்ஸ் தான் என்னுடைய பிளெஸிங். ஸோ நான் ஜென்ரலாவே கிரியேட்டர்ஸ் ஆர்டிஸ்ட் தான். இந்த ஸ்டாரோட ஒர்க் பண்ணணுன்றதை விட இந்த கிரியேட்டரோட ஒர்க் பண்ணணும்னு தான் நான் ஃப்ரம் the beginning எனக்கு அப்படிதான் ஒரு இது இருக்கும்.
இந்த டைரக்டரோட படம் பண்ணுவோம். நைஸ்.
ஸோ அந்த கிரியேட்டருக்கு இருக்கிற ஒரு நாலேஜும் அவங்களோட நம்ம நம்மளோட கேரக்டருக்கு இருக்க கனெக்டிவிட்டியும் தான் அதை கொண்டு வரும் வெளியில. ஸோ இந்த மாதிரி இமோஷனல் சீன்ஸ் எல்லாம் பண்ணும்போது நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு யாராவது சொன்னா எனக்கு ஆமால நம்ம நல்லா பண்ணியிருக்கோம்னு ஒரு தடவை கூட தோணாது. ஏன்னா நம்மள நல்லா பண்ண வச்சிருக்காங்க அப்படிதான் தோணும். ஏன்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ அது வர வரையும் அவங்க விடுறதில்ல, எந்த கிரியேட்டரா இருந்தாலும். ஸோ அந்த அவுட்புட் நம்ம கொடுக்க வைக்கிறது கிரியேட்டர் தான். So I'm thankful once again to the creators. வள்ளல்னா ராஜ் கபூர் sir.
Of course அந்த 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 கேரக்டர் மெயினா இருந்தா கூட ஒரு ஹீரோயினா பண்ணணும் அப்படின்றதா இருக்கும். ஸோ என்னன்னா ரொம்ப சின்ன வயசுல அந்த மெச்சூர் தாட் எப்படி இருந்தது?
இப்ப நான் இந்த படம்லாம் ஆக்ட் பண்ணிட்டேன்னு தெரிஞ்சுதான் என்னை வந்து அப்ரோச் பண்றாரு ராஜ் கபூர் சார். அப்ப ஏன் என்ன அப்ரோச் பண்றாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். வள்ளல்ல இருக்க அந்த ஒரு அடமன்சி, அந்த செல்லக்கிளியோட ஒரு அடமன்சி எனக்கு பிடிச்சது. உம் சரி ஏன் இதை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் பண்ணேன்.
நீங்க ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட்ன்றது தெரியாது நிறைய பேருக்கு.
ஆமா, ஆமா.
ஆனா நிறைய படங்கள் நீங்க அதர் லாங்குவேஜ் மலையாளம், தமிழ், கன்னடம் எல்லாத்தையுமே பண்ணியிருக்கீங்க.
ம்.
நீங்க எப்படி உள்ள வந்தீங்க?
ஆக்சிடென்ட்ல தான் உள்ள வந்தேன்.
ஆக்சிடென்டல்
ஆமா. அதுக்கப்புறமா ஆஹ் சினிமா எனக்கு பிடிக்குமா வருமான்றதெல்லாம் எனக்கு தெரியாத போதே அப்படியே நான் அதுல மூவ் ஆன் ஆயிட்டேன். அந்த படம் லிங்க் பை லிங்க், அடுத்த படம், அடுத்த படம். அப்புறம் கொஞ்சம் ப்ரோக்ரஸ் வந்து சிஸ்டர் ரோல் பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறமா உம் சரிகம பதனி பண்ணேன். அது வந்து லீடும் இல்ல சப்போர்ட்டிங்கும் இல்லாத மாதிரி ஒரு ரோலா இருந்தது.
ஒரு Middle role.
So from there I took off.
but அதுக்கு முன்னாடி நீங்க மலையாளத்துல பண்ணிருக்கீங்களா சைல்டு ஆர்டிஸ்டா? நீங்க ரத்தத்தின் ரத்தம்
மலையாளத்துல நான் ஆல் சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் நான் பண்ணியிருக்கேன்.
இல்ல, ரத்தத்தின் ரத்தமைக்கு முன்னாடி சொல்றேன்.
இல்ல இல்ல, அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் படம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் படம்.
இந்த விக்கிபீடியால இருக்கிறது இல்ல.
ஸோ அப்ப நீங்க நடிக்கும்போது ஒரு ஒரு nine years ten இயர்ஸ்ல தான் ஒரு டீனேஜ் வரும்போது mahanadhi படத்துல kamal சாரோட பண்றோம், டாட்டரா பண்றோம்.
Ten years I was ten. ம்.
லாஸ்ட் ஃப்ரேம்ல காட்டுறது ரொம்ப கொஞ்சம் சீன்ஸ் தான் வருவீங்க. எப்படி இருந்துச்சு kamal சாரோட ஒர்க் பண்ணது?
அது வந்து ஃபர்ஸ்ட் ஆடிஷனுக்கு போனேன். அப்ப வந்து அவங்க சோபனா இருக்காங்கல்ல, அ, அ, mahanadhi சோபனா, ஆ, அவங்க முதல்ல செலக்ட் ஆயிட்டாங்க.
mahanadhi
ஸோ அவங்களுக்கு சிமிலரா இருக்கிறவங்களா வேணும்ன்றதுக்காக தான் நான் போயிருந்தேன். அப்புறம் அவர் வந்து kamal சார் வந்து கொஞ்சம் டயலாக்ஸ் எல்லாம் கொடுத்து, அப்படி கிளிசரின்லாம் இல்லாம நம்ம அழறது எப்படி அதெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு ஆடிஷன் மாதிரி நடந்து என்ன செலக்ட் பண்ணாரு. அப்புறம் எனக்கு இங்க ஒரு மார்க் இருக்கும், பர்த் மார்க் மாதிரி, ஆஹ் அதை அவங்களுக்கு கிரியேட் பண்ணாரு அந்த கேரக்டர். ஸோ அந்த மாதிரி ரொம்பவும் ஆஹ் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய கிரவுண்ட் ஒர்க் பண்ணி தான் அந்த படத்தை என்ன செலக்ட் பண்ணாரு. But due to few terms and conditions அதுல நடுவில் ஒரு போர்ஷன் என்னால ஒர்க் பண்ண முடியல, நான் ஒர்க் பண்ணல. அப்புறம் எண்டில் இருப்பேன். அதனாலதான் என்னுடைய ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
கம்மியா இருக்கும். கரெக்ட். நாட்டுக்கு ஒரு நல்லவன் வந்து நாலு லாங்குவேஜ்லயுமே வந்தது. சாந்தி கிராந்தி மற்ற லாங்குவேஜஸ்ல. அப்புறம் rajini சார் வந்து ஹிந்தி தமிழ் பண்ணாரு, Ravichandran sir Kannada version, Nagarjuna sir வந்து தெலுங்கு பண்ணாரு. அதுல ஒரு ரெபெலியன் மாதிரி வந்து த்ரூ அவுட் the film மாதிரி அகைன் அதுவும் ஒரு கிரௌடான ஒரு குழந்தைங்க ஃபுல்லா.
ஆமா.
எப்படி இருந்துச்சு அந்த ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த படம் பண்ணது?
அந்த படம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு தனி வாழ்க்கை என்னை பொறுத்தவரையும். என் லைஃப்லயே யாரும் ரொம்ப அந்த படத்தை பத்தி என்கிட்ட பேசினது இல்ல, அவ்வளவா என்ன யாரும் கவனிச்சிருக்க மாட்டாங்க. பட் எனக்கு அது ஒரு என், என் லைஃப்ல ஒரு மிகப்பெரிய ஒரு போர்ஷன் அந்த படம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் அந்த படம் சின்ன வயசுல நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு ஃபோட்டோகிராஃபிக் மெமரிஸ் இருக்கிற அந்த ஏஜ் ஸ்டேஜ்ல நான் அந்த படம் பண்ணேன்.
Okay.
Every day was a lesson.
இவ்வளவு மல்டி ஸ்டார்ஸ், ஏன்னா வந்து அது ரொம்ப சின்ன வயசுல எல்லாருக்கும் நடந்துருது.
ஆமா, rajini அங்கிள், நாகார்ஜுனா அங்கிள் இவங்கெல்லாம் இப்போ சின்ன பசங்களோ யாரும் ஒர்க் பண்ணாலும் நான் அவரை பாக்குறதுக்கு எனக்கு கிடைச்ச வாய்ப்பெல்லாம் இவங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா அப்போ கேரவன் கிடையாது, குழந்தைங்களாம் ஒரு இடத்துல விளையாடிட்டு இருப்போம். திரும்பினா ஒரு சின்ன திட்டு மாதிரி தின்ன மாதிரி இருக்கும், காக்கி ட்ரெஸ் போட்டு ஃபேஸ்ல ஒரு வெட் கிளாத் போட்டு ஒருத்தர் படுத்திருப்பாரு. அது rajini அங்கிளா இருக்கும். நமக்கு தெரியாது எப்ப எங்க இருப்பாரு. நம்ம சாப்பிடறதுக்கு பிளேட் எடுத்துட்டு போய் ஒரு கியூல குட்டீஸ் எல்லாம் ஒரு கியூல நின்னு ப்ரொடக்ஷன்ல வாங்கும்போது பின்னால திடீர்னு திரும்பினா rajini அங்கிள் வந்திருப்பாரு அங்க.
ஆமா ஆமா.
சோ அது மாதிரி ஒரு நிறைய சர்ப்ரைசஸா இருக்கும். அவர் கூட நம்ம இவ்ளோ லாங் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுதான்னு அவருக்கும் அது ரொம்ப நாளா இருந்துச்சான்னு எனக்கு தெரியல.
I think அவர் ரொம்ப நாள் நடிச்ச படம் அது. அவர் ரொம்ப யோசிச்சாரு அதுல.
எங்களுக்கெல்லாம் அது பெரிய கிஃப்ட்.
ஆமா இல்ல, அவரோட ஷூட்டிங் போர்ஷன்ஸ் அவரோட.
எனக்கு பர்டிகுலர்லி நான் அந்த ஷூட்டிங் ஃபுல்லா பெங்களூர், மங்களூர் அந்த மாதிரி தான் நடந்துச்சு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆமா.
ஸோ நான் சென்னையில இருந்து போனது ரெண்டு குழந்தைங்க தான், நானும் இன்னொருத்தரும். ஸோ எனக்கு அந்த படத்துல நிறைய இடத்துல கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஸோ எனக்கு அது பெரிய பெருமை. அது ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் ஸ்கூல் போனேன்னா எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கும். என் கிளாஸ் பசங்க எல்லாம் பார்க்கும்போது ச்சே இவங்களுக்கெல்லாம் என்ன கிடைச்சது, நமக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி தோணும். rajini அங்கிளோட நாகார்ஜுனா அங்கிள்லாம் பயங்கர லவ்லியா இருப்பார் குழந்தைங்க கிட்ட.
ஓ அஜய்
ஜூஹி சாவ்லா, குஷ் அக்கா, குஷ் அக்கா நான் அங்கதான் மீட் பண்றேன்.
அதுதான் ஃபர்ஸ்ட்.
இன்னைக்கு வரைக்கும் குஷ் அக்கா எங்க பார்த்தாலும் என்ன சாந்தி கிராந்திலையும் நாட்டுக்கொரு நல்லவன்ல பார்த்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க.
ஓப்பா
இப்போ என்ன ஏதோ ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அக்கா என் குழந்தையே வளர்ந்துருச்சுன்னாலும் அதெல்லாம் இல்ல, நீ அப்படிதான் இருக்க, நீ குட்டி அப்படின்னுவாங்க.
அந்த போர்ஷன் இருக்குல்ல, ஃபைட் பண்ண வைக்கிறது எல்லா குழந்தைகளை இருப்பீங்க அந்த ஒரு rajini சாருக்கு அப்புறம் நீங்க மீட் பண்ணும்போது எப்பயாவது நடந்திருக்கா?
ஆமா, பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் அந்த படம். நான் அப்புறம் அவரை மீட் பண்ண பெருசா வாய்ப்பே கிடைக்கல.
அதுக்கப்புறம் பார்த்தது.
இன்னைக்கு வரைக்கும் நான் மீட் பண்ணல. நாகார்ஜுன அங்கிள் மீட் பண்ணல.
பாக்கியராஜ் சாரோட பண்ணது எப்படி இருந்துச்சு?
நமக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னால சினிமால தான் அவரை பார்த்திருப்போம். நேரா பாக்குறதுக்கு வாய்ப்பு. மீனாட்சி சேஷாத்ரி இருந்தாங்க. ரொம்ப ஸ்வீட்டா இருப்பாங்க குழந்தைங்க கிட்ட.
தமிழ்ல முதல் படம் அவங்க பண்ணது.
ஆமா, அவங்களுடைய தமிழ் படம் முதல் படம், K Balaji uncle production. So அவரு காலையில வந்தாருன்னா அப்படியே பயங்கர ஒரு ஒரு வைபா இருக்கும் அந்த இடத்துல. ஸோ இவங்களெல்லாம் நேர்ல பாக்குறதே அப்போ ரொம்ப எக்ஸைட்மெண்டாவும் அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ரொம்ப
ஸோ அப்படிதான் எனக்கு தைரியம் வந்து அடுத்தடுத்து நான் படங்கள் பண்ண ஆரம்பிச்சேன்.
பாரதிராஜா சார் மாதிரி ஒரு ஒரு டைரக்டரோட படத்துல போயிட்டு முக்கியமான ரோல் மறுபடியும் வந்து அந்த அந்த அகைன் குஷ்பு மேம் இருக்காங்க.
ம். ஆமா, நான் நைன்த் கிரேட் படிக்கிறேன். ஸோ பாரதிராஜா அங்கிள் படத்துல, ஆமா, கேப்டன் மகள் படத்துல வந்து ஆஹ் அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் எந்து.
கேப்டன் மகள்.
அப்ப எனக்கு ஆக்சுவலா சைக்கிளிங் தெரியாது.
ஓ!
ஸோ நைன்த் படிக்கிற வரையும் நான் பெருசா சைக்கிளிங் கத்துக்கல. ஸோ எனக்கு சைக்கிள் சொல்லி கொடுக்கறது ஷார்ட்லன்னா எப்படின்னா கேமரா ஆன் பண்ணிடுவாங்க. ஒரு எண்ட்ல என்ன சைக்கிள் புஷ் பண்றது Napoleon Napoleon sir push பண்ணுவாரு. ஒரு எண்ட்ல வந்து பாரதிராஜா அங்கிளோ யாரோ ஒருத்தர் வந்து ஹோல்ட் பண்ணுவாங்க கேமராக்கு இந்த சைடு.
அங்க ஆரம்பிச்சு.
இங்க ஸ்டார்ட் பண்ணி நான் சைக்கிளிங் பண்ற மாதிரியே இருக்கும். அங்க போனா அங்க யாரோ ஒருத்தர் என்ன ஹோல்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா கால் எட்டாது கீழே வைக்க.
ம். கரெக்ட், கரெக்ட்.
சோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அந்த படத்துல.
கங்கா கௌரின்னு வரும்போது அகைன் அந்த கேரக்டர் தான் ஒரு முக்கியமான கேரக்டர். அந்த படம் என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுத்தது?
அதுவும் ஃபர்ஸ்ட் அவர் நம்ம நரேட் பண்ணாரு. பண்ணலாம்னு டிசைட் பண்ணிட்டு தான் போனேன். ஆஹ் அருண் விஜய் ரொம்ப வெரி நைஸ் பர்சன். இதுல வந்து எனக்கு ஆக்சுவலா ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஒன்று ஆச்சு.
ஓ!
ஒரு நைஃப் இருக்கும் ஒரு டைனிங் டேபிள்ல. ஆஹ் நான் இப்படி கை வச்சு நின்றுட்டு பேசிட்டே இருப்பேன். எனக்கு ஆக்ஷன் சொல்றதுக்காக வடிவேலு அண்ணா அவர் என்ன பண்ணாரு, ரிஹர்சல் டைம்ல நைஃப் எடுத்துட்டாரு. நான் அது மேல கை வச்சிருந்தா அவர் கவனிக்கல. ஸோ என்னோட இங்க ஒரு இது கட் ஆயிடுச்சு, ஆஹ் இந்த ஃபிங்கர்ல, தம்ப்ல, ரைட் தம்ப்ல.
ம்.
ஸோ பயங்கரமா பிளட் கொட்ட ஆரம்பிச்ச உடனே என்னை விட அதிகமா பயந்தது வடிவேலு அண்ணா தான். ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. ஏன்னா அன்னோயிங்லி it happen. அது ரொம்ப கரெக்டா அந்த I think it's vein, அதனால ஃபுல் பிளட் ஃப்ளோ ஆயிடுச்சு.
ஓ! ரத்தம் நிறைய.
ஆமா, அப்படியே இப்படி பிடிச்சி மேல தூக்கி பிடிச்சி டைட்டா பிடிச்சிட்டு டென்ஷனா இருக்காரு. இம்மிடியட்டா அருண் விஜய் என்னை கூப்பிட்டுட்டு எதிர்க்கவே ஆஹ் விஜய் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு, அங்க கூட்டிட்டு போயிட்டாப்ல. அருணும் கூட வந்து சர்ஜரி தியேட்டர்லாம் கூட்டிட்டு போய், ஆப்ரேஷன் தியேட்டர்லாம் கூட்டிட்டு போய் ஸ்டிச் போட்டு அப்புறம் ஃபுல் கட்டு கட்டி உட்காந்து, ஆனா அந்த சீன் எனக்கு முடிச்சு கொடுக்க வேண்டிய இருந்துச்சு.
ம்.
திரும்பவும் வந்து சீன் முடிச்சு கொடுத்துட்டு தான் போனோம். ஸோ கங்கா கௌரினோன்னு எனக்கு அதுதான் ஞாபகம்.
அந்த ஆக்ஷன் தான் ஞாபகம் வருது உங்களுக்கு. சோ அலெக்சாண்டர் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அலெக்சாண்டர் வந்து ஃபர்ஸ்ட் டே ரொம்ப பயந்துட்டு போனேன். ஏன்னா கேஆர் அங்கிள் தான் டைரக்ஷன். கேஆர் அங்கிள் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட், என்னோட அப்பாவோட Family friend.
ஓ! Okay.
So அவர் இருக்கிறதுனால தான் ரொம்ப தைரியம். ஆனாலும் vijayakanth சாரோட ஆக்ட் பண்ணணும், அவர் ஏதோ ஒரு ரொம்ப ஒரு ரூட் அரகன்ட் பர்சனோ அப்படின்னு நம்ம நான் நினைச்சிட்டு இருந்தேன் போல இருக்கு. எனக்கு தெரியல, அதனால எனக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு போல. First day first shot work பண்றேன். ரொம்ப ஃபர்ஸ்ட் ஷாட்ல எனக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. ரொம்ப கூலா இருந்தாரு, ரொம்ப கேஷுவலா இருந்தாரு, அவ்வளோ கூலா சிம்பிளா இருந்தாரு Vijayakanth sir. That was shocking எனக்கு.
ஏன் பியூட்டிஃபுல்லான சாங் அதுல நதியோரம் சாங் வந்துட்டு I think Karthik Raja சாரோட முதல் படம் அது.
ம், ஆமா ஆமா. ஓ okay.
Very first film case
Bhavatharini பாடியிருப்பாங்க. பியூட்டிஃபுல் சாங். எனக்கு ரொம்ப நான் ஒர்க் பண்ணதுல எந்த சாங் பிடிக்கும் அப்படின்னா பூவே உனக்காக அப்புறம் நதியோரம் தான்.
சொல்ல மேலைக்கு அப்புறமா
ஆமா, எனக்கு அந்த சாங் ரொம்ப பிடிக்கும். கலா மாஸ்டர் கொரியோகிராஃப் பண்ணாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஊட்டியில தான் ஷூட் பண்ணாங்க.
ரொம்ப பியூட்டிஃபுல்லான மெலடி இல்லையா? ரொம்ப ஸ்லோ, நம்ம ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா சார், எப்ப கேட்டாலும் நமக்கு பிடிக்கும்.
ஏஜ் டிஃபரன்ஸ் வரும்போது அஹ், rajkiran sir, prabhu சாரையோட உங்களோட ஒரு twenty years senior, twenty years senior.
ஆமா ஆமா, பெரியவங்க. ஆமா.
Ramarajan sir, of course Vijayakanth sir, Mammootty sir.
ம். ம். Mammootty sir.
So சீனியர்ஸோட வந்து அந்த எந்த டிஃபரன்ஸும் ஸ்க்ரீன்ல நாங்க பார்க்கல, அது தெரியல.
ம்.
ஒரு பக்கம் vijay சாரோட பண்ணா கூட இது இந்த டிஃபரன்ஸ் பார்த்தது இல்ல. உங்களுக்கு எப்படி இருந்திருக்கு அது?
எனக்கு அது தெரியல. நான் மோஸ்ட்லி இதே மாதிரியே ஒர்க் பண்ணதுனாலயா, இல்ல நான் வெறும் அந்த கேரக்டர் மட்டும் யோசிச்சுட்டு செட்டுக்கு போறதுனால, நம்மளோட ஒர்க் பண்றவங்களுக்கு என்ன ஏஜ்னு எல்லாம் யோசிக்கணும்னு எனக்கு தோணல. ஸோ அகெயின் கிரியேட்டர்ஸ் தான் சொல்லணும். ஆஹ் இந்த கேரக்டர் மெச்சூர்டு கேரக்டர், பட் ஒரு சின்ன பொண்ணு பண்ணா அவங்களுக்கு ஸ்கிரீனுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு தோணிதான் நம்மளை செலக்ட் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. ஸோ அதை நம்ம ஜஸ்டிஃபை பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளவுதான். அதுக்காக ரொம்ப கஷ்டப்படணும்ன்றது இல்ல, பட் கொஞ்சம் அந்த சில வேரியேஷன்ஸை கிரியேட் பண்ணி பண்ணா போதும், அவ்வளவுதான். எனக்கு அது ஈஸியா இருந்தது. மோரோவர் நான் ரொம்ப எக்ஸ்போசிங் பார்ட் ஒர்க் பண்ணாததுனால I felt very comfortable working with all this character.